எப்படி காற்று போயிட்டு வருதா? இந்த குழாய் மூலமாக தான் அந்த காற்று போகிறப்ப தான் இந்த ரெண்டு சைடு உள்ளது வந்து என்ன ஆகும்? பம்ப் ஆகும் அப்படியே. இங்கே பாரு, அந்த இதை நான் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். பலூன் நான் செய்யணும். பட் இதை தான் இப்படி தான் இருக்கும். நுரையீரல்லாம் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். இது எப்படின்னா குரல் வளையம், குரல் வளம். இது வந்து மூச்சு குழாய். இது வந்து இது ஒரு அறை, இது ஒரு அறை. இது நுரையீரல். அப்புறம் வந்து இது என்ன? அல்வின் யோஸ். இது வந்து பெரிய கிளாஸ் போனால் தான் உங்களுக்கு தெரியும், புரியுதா? இது எப்படி இந்த நுரையீரல் வந்து சுவாசிக்கிறது எப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கு எக்ஸ்பிரிமெண்ட் நான் செஞ்சு கொண்டு வரேன். பலூனில் வச்சு செய்யணும். பட் இப்படி தான் நுரையீரல் இருக்கும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இதுதான் நுரையீரல் குழாய், புரியுதா? இதெல்லாம் பலூனை வச்சு உங்களுக்கு இந்த புக்கில் இருக்குது, இப்படி தான் இருக்கும். இது புக்கில் உள்ளதை நான் காமிக்கிறேன். நான் நாளைக்கு புக்கில் உள்ள மாடல் வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு வரேன். புக்கில் எப்படி இருக்குன்னு பாருங்க. பலூனை வச்சு செஞ்சுருப்பாங்க பாரு. நான் நேற்றே செய்ய சொன்னேன். இப்போ செஞ்சுருக்காங்களா? இப்படி இந்த பலூனை கீழே இப்படி இழுத்து விட்டோம்னா என்ன ஆகும்? இந்த ஊதாத பலூன் அப்படியே என்ன ஒரு காற்று அப்படியே பம்ப் ஆகும் இப்படி கீழே. அதை நான் செய்கிறப்ப அழகா இருக்கும். நான் செஞ்சு கொண்டு வரேன். செஞ்சு கொண்டு வந்து என்ன பண்ணலாம், அதை நம்ம ஒரு நாள் எல்லாம் செஞ்சு பார்க்கலாம், ஓகேவா? ஆனால் இதுதான் நுரையீரல், புரியுதா? நுரையீரல் இயக்கம். நுரையீரல் இயக்கம்ங்கிறது குடுமாத. நுரையீரல் இயக்கம்னா இப்படிதான். இதை வச்சுதான் இந்த இது இதுதான் நுரையீரல் மூச்சு குழல். இது என்னது? மூச்சு குழாய். இந்த குழாய் தான் இந்த நம்ம இங்க இருக்கு பாரு, இதுலேருந்து வரும். எல்லாம் இப்படி பாருங்க. மூச்சு வாங்குறோம்னா இந்த இதுல இருந்து தான் வரும், புரியுதா? போன தடவை எல்லாரும் அந்த கொரோனாவில் நிறைய பேர் செத்தாங்களே, எதனால? இந்த நுரையீரல் பாதிப்புனால தான் இறந்தது, புரியுதா? சரி, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கட் பண்ணிட்டேன்.